அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள், எங்களுக்கான உரிமையை பறித்து அதிகார வர்க்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிற இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள், காவல்துறை, வருவாய்த்துறை, ஒரு சில காவலர்கள், ஒரு சில வருவாய்த்துறை அதிகாரிகள், ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எங்களுடைய வழிபாட்டு உரிமையை கூட செய்யக்கூடாது என்று சொல்லி எங்களை மிரட்டி அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு இந்த காவல்துறை துணை போகிறது. எங்கள் சொந்த நிலத்தில் இருக்கக்கூடிய திருச்சபைகளை நடத்தக்கூடாது என்று இந்த இந்துத்துவ அமைப்பினர்களும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் எங்களை அதிகார வர்க்கத்தின் கீழ் மிரட்டி கொண்டு வருகிறார்கள். நாங்கள் ஏதோ அரசு புறம்போக்கு நிலத்தில் எங்களுடைய திருச்சபை நாங்கள் கட்டவில்லை, சொந்த பட்டா நிலத்தில் தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோம். ஆனால் இவர்கள் எங்களுடைய சொந்த நிலத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது என்று எங்களை மிரட்டுகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். இந்த மத சார்பற்ற திமுக ஆளும் ஆட்சியில் இப்படி நடக்கிறது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது, வருத்தம் அளிக்கிறது, மன உளைச்சலாகிறது. ஆனால் தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷயங்களில் இந்துத்துவ அமைப்பினர்கள் சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இப்படி தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் புகார் கொடுத்தால் காவல் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இருவர் மீது நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், நீங்கள் அனுமதி வாங்கி ஜெபம் நடத்துங்கள், நீங்கள் அங்கு போகக்கூடாது என்று கூட அவர்கள் சொல்வது கிடையாது. இந்துத்துவ அமைப்பினர்களை அவர்கள் அப்படி சொல்வது கிடையாது. மாறாக எங்களை மட்டும், இந்த நாட்டில் சிறுபான்மை இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை மட்டும் இந்த காவல் அதிகாரிகள் மிரட்டுகிறார்கள். இல்லை என்று சொன்னால் பீஸ் கமிட்டி, சமாதான பேச்சுவார்த்தை என்று கூறி எங்களை வரவழைத்து நீங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்கி நீங்கள் ஜெபம் செய்து கொள்ளுங்கள் என்று எங்களை மிரட்டி எழுதி வாங்கி விடுகிறார்கள். இது மிக மிக வேதனை அளிக்கிறது. இதற்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள். வேதனை அளிக்கிறது, துக்கம் அளிக்கிறது. இறுதியெல்லாம் வெடித்து போகக்கூடிய சூழ்நிலை சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக, ஒரு அறைகூவலாக நாங்கள் எடுத்து வைக்கிறோம். எங்களுக்கான உரிமையை செய்யக்கூடாது என்று சொல்லி யாரோ ஒருவர் இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த இந்து முன்னணியோ பிஜேபியோ சங் பரிவார் கூட்டங்களோ உள்ளே வந்து எங்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். அதற்கு இந்த காவல்துறை முழுமையாக துணை போகிறது. ஆனால் சட்டம் என்ன சொல்கிறது? எந்த அரசு அலுவலகத்திலும் எந்த மதத்தினுடைய புகைப்படங்கள் வைக்கக்கூடாது, கோயில்கள் கட்டக்கூடாது, அதை புதுப்பிக்க கூடாது, எந்த சாமியார் படங்கள் வைக்கக்கூடாது சட்டம் சொல்கிறது. அந்த கோயில்களுக்கெல்லாம் எந்த மாவட்ட ஆட்சியரும் அனுமதி கொடுப்பதில்லை, என்ஓசி கிடையாது. ஆனால் சொந்த பட்டா நிலத்தில் இருக்கிற சபைகளுக்கு என்ஓசி வாங்க வேண்டும் என்று காவல்துறையும் வருவாய்த்துறையும் இந்துத்துவ அமைப்பினர்களும் மிரட்டுகிறார்கள். எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. இந்த நாட்டில் எப்படி சிறுபான்மை மக்கள் வாழ்வது என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் இந்த ஆட்சியை நம்புகிறோம், இந்த முதலமைச்சரை நம்புகிறோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் வரவில்லை என்பதுதான் மிக வேதனையாக இருக்கிறது. இந்த நாட்டில் வாழக்கூடிய குறைந்தபட்ச மக்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கிறது? இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதிப்படுத்துகிறேன்.
மிக வேதனையோடு நான் பதிவு செய்கிறேன், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன 492ஐ நிறைவேற்றினால் சொந்த பட்டா நிலத்தில் இருக்கிற சபைகளுக்கு அனுமதி தேவையில்லை என்ற ஒரு ஜிஓவை நீங்கள் எங்களுக்கு வெளியிட்டால் மிகவும் நலமாக இருக்கும். எந்தெந்த சபை பிரச்சனையில் இருக்குது என்பதை கேட்பதை விட்டுவிட்டு ஒட்டுமொத்த சபைகளுக்கும் சொந்த பட்டா நிலத்தில் இருக்கிற சபைகளுக்கு மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி தேவையில்லை என்ற ஒரு ஆர்டரை நீங்கள் பிறப்பித்தால் நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும் என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாறாக இந்த இந்துத்துவ அமைப்பினர்களுக்கு நீங்கள் ஒரு கோரிக்கையாக நாங்கள் சொல்ல வேண்டியதை நீங்கள் சொன்னால் நலமாக இருக்கும். எங்கள் இடத்திற்குள் நுழைந்து எங்களுக்கு பிரச்சனை செய்யாமல் இருந்தால் நல்லா இருக்கும். காவல்துறை எங்கள் உள்ளே நுழைந்து அனுமதி இருக்கிறதா, நீங்கள் சர்ச் நடத்தக்கூடாது, ஜெபிக்க கூடாது என்றே காவல்துறை எங்களை மிரட்டுகிறார்கள். வருவாய்த்துறை சமாதான பேச்சுவார்த்தை என்ற பெயரில் எங்கள் சபையை மூடிவிடுகிறார்கள். இல்லை 107 என்ற பெயரில் சபையை மூடிவிடுகிறார்கள். எங்களால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. மதசார்பற்ற நாட்டில் மதத்தின் அடிப்படையில் கொடுமை நடக்கிறது, வேதனை நடக்கிறது, துக்கம் நடக்கிறது. இது இதயத்தை பிளக்கிற வகையாக இருக்கிறது. நாங்கள் இந்த நாட்டினுடைய ரவுடிகள் அல்ல. இந்த நாட்டில் நாங்கள் கொலை வழக்கு உள்ளவர்கள் அல்ல. இந்த நாட்டில் நாங்கள் கஞ்சா விற்பனை செய்வர்கள் அல்ல. இந்த நாட்டில் சாராய விற்பனை செய்வர்கள் அல்ல. இந்த நாட்டிற்காக தேசத்திற்காக ஜெபிக்கிற கிறிஸ்தவ போதகர்கள் நாங்கள், கிறிஸ்தவ மனிதர்கள், கிறிஸ்தவ ஊழியர்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உடையக்கூடிய உலகத்தில் ஒரே ஒரு மக்கள் கிறிஸ்தவ மக்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் எங்களுக்கு இப்படிப்பட்ட வேதனை இருக்கிறது. இதை கேட்க ஒரு சில தலைவர்கள் இருந்தும் அவர்கள் பிரயோஜனமற்றவர்களாய் அதை கேட்பதில்லாமல் இருக்கிறார்கள். எங்களுக்கு அதுவும் வேதனை அளிக்கிறது. ஆனால் எந்தெந்த சபைகள் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சபைகள் மூடி கிடக்கிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையை எடுத்துக்கொண்டு வருகிற எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு முன்பதாக இந்த காரியத்தை நிறைவேற்றினால் நலமாக இருக்கும் என்று கிறிஸ்துவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக, வழக்கறிஞர் என்ற ஒரு நோக்கத்தின் சார்பாக, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாக நான் உங்களை தயவு கூர்ந்து கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.